அருட்பெரும் ஜோதி ஆனந்த வணக்கம். ஆகஸ்ட் ஒன்று நாளை ஆடி வெள்ளி வளர்பிறை அஷ்டமியோடு வருகிறது. நாளை செய்யக்கூடிய ஒரு விஷயம் அந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு தனவரவை பணவரவை தரும். ஒவ்வொரு தமிழ் மாதம் பிறந்த உடனேயே அந்த நாளில் முதல் செலவாக லவணம் என்கின்ற உப்பு வாங்கணும். நாளைக்கு நீங்கள் ஒரு பத்து ரூபாய்க்கு உப்பு வாங்கி உங்கள் வீட்டில் பூஜை ரூமில் ஒரு தட்டில் அந்த உப்பை போட்டு சென்டரில் ஒரு அகல் விளக்கு ஏற்றி ஏதோ ஒரு இனிப்பை படைச்சு மனமாற உங்கள் குலதெய்வத்தை வழிபாடிலை செய்யுங்கள். இதை செய்பவர்களுக்கு அந்த மாதம் முழுவதும் பணத்தட்டுப்பாடு இல்லாமல் இருக்கும், பணவரவு அதிகரிக்கும், நிறைய பேருக்கு திடீர் பணவரவும் நிச்சயம் வரும். பயன்படுத்தி கொள்ளுங்கள். நாளை ஏதோ ஒரு நேரத்தில் வாங்கி பண்ணுங்க. பெஸ்ட் நேரம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ள. யார் இதை செய்ய போறீங்க? சால்ட்டுன்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு இது எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. நாளை நம்மளோட குபேர பீடத்தில் அபஜித் வேண்டுதல் பூஜை நடைபெற இருக்கின்றது. பூஜையில் உங்களோட வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நீங்கள் சங்கல்பத்திற்கு பதிவு செய்யலாம். உங்கள் வேண்டுதலை ஐஸ்வர்யேஸ்வரருக்கு சொல்லி வெள்ளியாலான துளசி பிரசாதத்தை உங்கள் இல்லத்திற்கே அனுப்பி வைக்கின்றோம். தொடர்ந்து ஆகஸ்ட் இரண்டு மற்றும் மூன்று கோவையில் தனிநபர் ஆலோசனை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். தனிப்பட்ட முறையில் என்னை சந்திக்க உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வுகளுக்கான தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். அடுத்த வாரம் ஆகஸ்ட் எட்டாம் தேதி வரலட்சுமி நோம்பியை முன்னிட்டு சிறப்பு சத்யநாராயண பூஜையை பண்ண இருக்கின்றோம். அதில் கோல்டு பிளேட்டட் கிரீன் தாரா கார்டை உங்களுக்கு தர இருக்கின்றோம். அந்த எந்திர கார்டு உங்களோட பர்ஸில் கல்லாப்பெட்டியில் இருந்தால் பணம் பெருகிக் கொண்டே இருக்கும். உங்கள் பேரையும் பதிவு செய்ய தொடர்பு கொள்ளுங்கள். அடுத்த வாரம் இலங்கை வர இருக்கின்றேன். இலங்கை அன்பர்களும் நண்பர்களும் தொடர்பு கொள்ளுங்கள். என்னை சந்திக்க. வாழ்க.